ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Mahitha Sri channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா தேர்ஸ்டேயோட பிளாக் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் மகிதா ஸ்ரீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க மிளகு ரசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். புளியை வந்து ஊற வச்சுக்கிறேன். நான் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கிறேன். அந்த புளி கரைச்சலை தனியாக எடுத்து போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் நான் சின்னசாக ஒரு தக்காளி எடுத்து அதை நல்லா புழிஞ்சு விட்டுக்கிறேன். நீங்கள் மிக்சியில் அரைச்சும் போடலாம், இல்லைனா நீங்கள் கையிலேயே கூட புழிஞ்சு விட்டுக்கலாம். நான் கையிலேயே புழிஞ்சு விட்டுக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிறேன். ரசத்துக்கு தேவையான பொருட்கள் கருவேப்பிலை, கொத்தமல்லி, பூண்டு தட்டி எடுத்துக்கிறேன், புளி கரைச்சல், தக்காளி 1, வரமிளகாய் 4, மஞ்சத்தூள், மிளகு சீரகத்தூள், பெருங்காயத்தூள், கடுகு, உப்பு, எண்ணெய். கடாய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா எண்ணெய் வந்து ஒரு 2 இல்லை 3 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஊற்றிட்ட பிறகு நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. தட்டி வச்ச பூண்டை நான் போட்டிருக்கேன், அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் 3 இல்லை 4 உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவு வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டதுக்கு அப்புறமா பெருங்காயத்தூளும் ஒரு பிஞ்ச் அளவு போட்டுக்கோங்க. ரொம்ப பெருங்காயத்தூள் போட்டாலும் ஸ்மெல் அடிக்கும், அதனால் லைட்டாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா தக்காளி வெங்காயத்தை போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்குங்க. பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கு அப்புறமா புளி தண்ணி இருக்குல்ல, அதை கரைச்சி வச்ச புளி தண்ணியில் வந்து அதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்ட பிறகு மிளகு சீரகம் நான் 1 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு எத்தனை வேணுமோ அத்தனை போட்டுக்கோங்க. நான் ஆல்ரெடி மிளகு சீரகம் அரைச்சி வச்சதை ஒரு பிளாகாக போட்டிருக்கேன். பார்க்காதவங்க போய் அந்த வீடியோவை பாருங்கள். நான் எதுக்காக மிளகு சீரகத்தை ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கேன் அப்படின்னா, ஸ்கூலுக்கு போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்க, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கும்போது சம்டைம்ஸ் கரண்ட் ஆஃப் ஆகிடும். அந்த மாதிரி டைமில் வந்து இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சிங்கன்னா நீங்கள் டக்குன்னு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் முன்னாடியே அரைச்சி வச்சுக்கிறது இதெல்லாம். இது ரொம்ப ஈஸியான ஐடியா. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதிகமாக கொதிக்க விடக்கூடாது. ஒரே கொதி வந்ததுமே இறக்கிடணும். ரொம்ப கொதிக்க விட்டால் நல்லா இருக்காது. கொதிக்கும் போது என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கா கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை தூவி வந்து இறக்கிடுங்க. அவ்வளோதான், ரசம் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் ரசம். யாரெல்லாம் ரசத்துக்கு சைட் டிஷ்ஷாக வந்து உருளைக்கிழங்கு அண்ட் then வெண்டைக்காய் பொரியல் பண்ணி சாப்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பாத்திரம் அதிகமாக இருந்தது, அது எல்லாத்தையும் வந்து வாஷ் பண்ணி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சேன். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. இன்னியோட பிளாக் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் பிளாக்ல பார்க்கலாம். நிறைய பேர் என்னோடய வீடியோஸ் பார்க்குறாங்களே தவிர யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நான் இப்போ தான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் சேனலு. உங்களுடைய சப்போர்ட் எனக்கு ரொம்ப தேவை. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.